பிரஸ் காலையில் ஒரு தீர்ப்பு வந்தது, பெஞ்சில் இருந்தது. இரண்டு பேர் நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பை நாங்கள் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறோம். அது என்ன ஆயிடுச்சுன்னா, உடனே அதை வேற மாதிரி சித்தரிச்சு அந்த மூணு வழக்கறிஞர்கள் வந்து எடப்பாடி தரப்புல அவங்க ஞாயிற்றுக்கிழமை தான் கோர்ட்டுக்கு போற ஆளுங்கன்னு நினைக்கிறேன். மூணு பேர் நின்றுட்டு அது விஷயம் தெரியாமலே எதேதோ உளறிக்கிட்டு லாஸ்ட், அதாவது எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க பண்ண வேலை மீடியால தடை நீடிக்கிறது அப்படின்னு சொல்லி கழக ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ்க்கு தடை நீடிப்பு, பெட்டிஷன் டிஸ்மிஸ். பெட்டிஷன் டிஸ்மிஸ் உண்மைதான். இங்க பாருங்க, ஏற்கனவே நீதியரசர் சதீஷ்குமார் கொடுத்த ஆர்டர்ல ரொம்ப கிளியரா இருக்கு பாருங்க. Though the interim order passed by the court has not been stayed by the division bench. அங்க அப்பீலுக்கு போன உடனே டிவிஷன் பெஞ்சுக்கு போனதும் அது ஸ்டே ஆகல. Considering the representation of the learned counsel for the respondent that he will argue the matter in the next hearing. Next hearing argue பண்ணன்னு சொல்லியிருக்காங்க. The interim order already granted by this court on seven eleven two thousand thirteen is not extend. இந்த இங்கதான் வந்த இந்த தடை நீட்டிப்பு இல்லை. இது அந்த கோர்ட்டு தடையை நீடிச்ச கோர்ட்டு அந்த தேதியில தடை நீடிப்பு இல்லை முப்பது பதினொன்னுல. அவங்க ஏதாவது மீறி போனாங்கன்னா சொல்லுங்க போங்கன்னு ஏதோ எழுதியிருக்காரு அதுக்கு பின்னாடி. முப்பது பதினொன்னுல கேஸ் வந்தப்போ கிளியரா தடை நீட்டிப்பு இல்லைன்னு சொல்லிட்டாருல. அப்புறம் எப்படிங்க பெஞ்சு தடையை நீட்டிக்கும்? வாங்க, தடை எப்படி நீட்டிக்கும் சொல்லுங்க பாப்போம் எனக்கு. தடை எப்படி நீட்டிக்கும்? தடையை நீடிக்கிறதுக்கு எப்படி முடியும் எனக்கு சொல்லிக் கொடுங்க, தெரியாம கேட்கறேன். ஒண்ணுக்கு இல்லாத ஒண்ண எப்படி ஒரு பெஞ்ச் எடுத்து சொல்லும்? சிங்கிள் பெஞ்சில் எக்ஸ்டெண்ட் பண்ணாத ஸ்டேவை, எக்ஸ்டெண்ட் பண்ணாத நீட்டிப்பை அமர்வு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை அந்த எடப்பாடி தரப்பு பரப்புது. அதையே ஊடகங்கள் வந்து நம்பிக்கிட்டு போடுது அப்படின்னு சொன்னா அந்த கோர்ட் என்ன பண்ண முடியும்? நாங்க நான் ஒரு உண்மையை சொல்றேன், கவுண்டர் போடல, பதில் மனு நாங்க தாக்கல் பண்ணியிருக்கணும். சிங்கிள் பெஞ்சில் அதை நாங்க பண்ண தவறிட்டோம். அதை தவறுனதால தான் அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதுன்னு அவர் அந்த நீதியரசர் அதில் சொல்லியிருக்கார். அப்படி இருக்கும் பொழுது ஐயா திருப்பியும் அந்த கோர்ட்லயே கேஸ் நிலுவையில் இருக்கு, லைவ்ல இருக்கு. ஆகவே அந்த கோர்ட்ல கவுண்டரை ஃபைல் பண்றதுக்கும் அந்த கோர்ட்லயே கேஸ் நடத்துறதுக்கும் உத்தரவு போடணும், நீங்க முடிஞ்சா இந்த ஆர்டரை ஸ்டே பண்ணணும் கேட்டோம். ஸ்டே பண்ணல. ஆனா அந்த கோர்ட்ல போய் ரெமெடி, அந்த கோர்ட்ல போய் அப்ரோச் பண்ணிக்கோங்க, சிங்கிள் பெஞ்சில் போய் நீங்க மறுபடியும் அப்ரோச் பண்ணி உங்களுடைய மனுவை தாக்கல் செய்யலாம்.
உங்களது மனுவை டிஸ்மிஸ் அங்க போய் தாக்கல் பண்ணலாம், நீங்க அங்க போய் ரெமெடி வாங்கிக்கலாம், என்ன இருக்கோ நீங்க கேட்டு பெறலாம், ஆகவே உத்தரவிடுகிறோம்னு சொல்லிட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டார். உடனே டிஸ்மிஸ், ஓபிஎஸ்க்கு எதிராக டிஸ்மிஸ், பெட்டிஷன் க்ளோஸ், அது க்ளோஸ், இது க்ளோஸ். அதுல ஒரு ஒரு வழக்கறிஞர் ரொம்ப வேதனை, இவங்கெல்லாம் பழகுனவங்க கூட அவரு என்ன இந்த கட்சியே ஒழிச்சிட்டாரு ஓபிஎஸ் அப்படின்னு. எனக்கு என்ன வேடிக்கையா இருக்குன்னா, இன்னமும் இந்த கட்சி இருக்கிற மாதிரியும் இது இனிமேல் ஒழிக்க போற மாதிரியும் பேசிட்டு இருக்கானுங்க. எடப்பாடி தலைமையில கட்சியை ஒழிச்சிட்டீங்க, அதை மீட்டெடுக்கிறேன்னு தான் ஊர் ஊரா வந்துகிட்டு இருக்கோம். அண்ணனுடைய தலைமையில ஊர் ஊரா போய் செயல்வீரர்கள் கூட்டமும் பூத் கமிட்டியும் போட்டு ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். ஒழிச்சது நீங்கப்பா, நாங்க இல்ல. ஒழிச்சு தரமட்டம் பண்ணிட்டீங்க, எல்லா தேர்தலையும் தோல்வி அடைஞ்சிட்டீங்க, முடிஞ்சு போச்சு கதை. கூட்டணி கூட ஒரு ஆள் கூட கிடையாது எடப்பாடி பழனிசாமி கூட. அவரே அவர் குடும்பத்தில் இருக்கவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டாதான், வேற யாரோடையும் கூட்டணி வச்சுக்க முடியாது. அந்த நிலைமையில் நிற்கிறாரு தனி மரமா. நான் இப்ப ஒரு டிவியில கூட டெபேட்ல கேட்டேன், என்னையா அஜெண்டா சொல்லியாங்க. அஜெண்டா என்ன உனக்கு? யாரு பிரதம மந்திரின்னு சொல்ல சொல்லுங்க. இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பின்னாடி இருந்த எல்லா தேர்தலையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸை சார்ந்து போனது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கும் பொழுதும் தொடர்ந்து அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. அம்மா வந்து நிலைப்பாட்டை மாற்றி நானா மோடியா அப்படின்னு சொல்லி ஒரு எழுப்பி நான் பிரதம மந்திரி ஆகிறேன்னு ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு தடவையும் யார் பிரதம மந்திரி என்பதற்குத்தான் நாடாளுமன்ற தேர்தல். அதுல அம்மாவை சேலஞ்ச் பண்ணி நின்னுச்சு இல்ல சிங்கம். இந்த பாடி இந்த பாடி என்ன பாடி, எடப்பாடி சொல்லிட்டோம், எடப்பாடி பாடியா மோடியான்னு சொல்லிட்டோம். தில்லு இருக்கா சொல்லி பாரமாங்க, நீ சொல்லு, நான் நான் தான் இந்த நாட்டுக்கு பிரைம் மினிஸ்டர்னு. இந்த முட்டா பசங்க மூணு பேர் கூட சொல்றான்ல, எங்க அறிவாய்ந்த அண்ணன் பொன்னையன், இந்த ரெண்டு மூணு பேர் எடப்பாடி எல்லா லாங்குவேஜ் தெரிஞ்சவர், சர்வதேச வல்லமை படைத்தவர், பிரதம மந்திரி ஆகணும் அவரு அப்படின்னு சொல்றாங்கல்ல, நீ கொஞ்சம் சொல்ல, நானா மோடியா பாத்துடுறோம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. பழனிசாமி பாக்குறேன் நானு. நீ வெளியில காட்டி சிரிக்கிற பல்லு இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நீ ஒரே ஒரு வார்த்தை சொல்லி பாறேன், அப்புறமா பாறேன் தமாச்ச எப்படிலாம் இந்த நாடு சிரிக்குதுன்னு உன்னை பார்த்து. ஆகவே ஒரு தீர்ப்பு வந்தாங்க, கோர்ட்டு தீர்ப்பு வந்தா போதும், உடனே ஓபிஎஸ் எதிர்ப்பா போகுது எதிர்ப்பா போகுது. தயவுசெய்து நிலைப்பாட்டை மாத்துங்க. ஸ்டே எக்ஸ்டெண்ட் ஆகாத நிலைமையில எப்படி நீடிக்க முடியும் பெஞ்சுங்கிறத தயவு செய்து உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். அந்த தவறான செய்திகளை wrongly reporting and elaborating elaborate the worst against of the press media. தவறான செய்தி தவறாக கொண்டு போறது வந்து ரொம்ப வேதனை இருக்கு. அது எந்த விதத்துல போய் பாதிக்கும்? எங்களை சிங்கிள் பெஞ்சுக்கு போய் அணுகி தீர்ப்பு வாங்கிக்கோங்க, மனுவை போட்டுக்கோங்கன்னு சொன்ன தீர்ப்பை தானே சொல்லணும். பெட்டிஷனை டிஸ்மிஸ்ன்னு சொல்லுங்க, அது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆகவே இந்த தீர்ப்பை சித்தரிச்சு அதுக்கு மூணு லாயரு, ஞாயிற்றுக்கிழமை கோர்ட்டுக்கு போற லாயரு, ஏன்னா மற்ற நாள்ல அவங்க போறதில்லை, அவங்க இந்த எடப்பாடிக்கு சப்போர்ட்டா அங்கே நின்றுட்டு உளறிக்கிட்டு இருக்காங்க. தந்தை பெரியார் சொல்லுவார், கருப்பு கோட்டை போடுறது பொய் சொல்றதுக்கு இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க அப்படிம்பாரு. பொய்யே சொல்லி பழக்கமாகி போச்சு. பார்த்துக்குவோம். இந்த ஈவினிங் ஒரு பெரிய மீட்டிங் இருக்கீங்க, அதில் வச்சுக்குவோம், பேசுவோம்.
அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும்?
அது அடுத்த கட்ட நகர்வு சாயங்காலம் மீட்டிங் தேனியில்.
வழக்கு தொடர்பா
நீ நீலகிரி முடிஞ்சது, கோவை முடிஞ்சது, திருப்பூர் முடிஞ்சது, அப்புறமா திருச்செங்கோடில் ஒரு மீட்டிங் முடிஞ்சது, சேலம் அட்டகாசமாக முடிஞ்சது, அற்புதமாக இருந்துச்சு. சென்னை முடிச்சிட்டோம், திருவள்ளூர் முடித்தோம், அப்புறம் நேற்று வந்து பெரம்பலூர், திருச்சி எல்லாம் முடிச்சுட்டு உங்கள் ஊர் தேனிக்கு வந்துட்டோம். அண்ணனுடைய கோட்டை உள்ளார வந்துட்டோம்.
வழக்கு தொடர்பா அடுத்த கட்ட நகர்வு.
வழக்கை நீங்களும் விடுற மாதிரி இல்லை போடுறது சார். அடுத்த கட்டம் தான் வழக்கு. வழக்கு தான் இப்போ ரெண்டா வருமே. இப்போ இப்போ வழக்கு வந்து கீழ் அந்த சிங்கிள் பெஞ்சுக்கு போக சொல்லி அமர்வு சொல்லிடுச்சு. ஸோ சிங்கிள் பெஞ்சுக்கு போக போகிறோம். அது போய் அங்கே நடக்கும். கீழே அந்த கொடிகாத்த குமரன் போல் அதை காக்கிறதுக்காக இப்போ நாங்கள் போகணும். அது ஒரு பக்கம் நடக்கும். இன்னொரு பக்கம் சுப்ரீம் கோர்ட்டில் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ஹியர் பண்ணுறாங்க. அங்கே சீனியர் மோ சீனியர் கவுன்சில் கேகேவி அவர்கள், கிட்டத்தட்ட அவருக்கு தொண்ணூறு வயசு ஆகுதுங்க, அவர் அப்பீர் ஆகிறாரு. ஆகவே நாங்கள் தொடர்ந்து போராடிட்டு தான் இருக்கோம். ஏதோ நீதிமன்றங்கள் எங்களுக்கு எதிரானவை என்ற கருத்தை, நிலைப்பாட்டை மாற்றணும்னு சொல்றது தான் இந்த ப்ரெஸ் மீட்டே பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிரிமினல் கோர்ட்டுக்கு வர சொல்லி கே சி பழனிசாமி போட்ட வழக்கில் ஒரு தீர்ப்பு வந்து டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் போய் உட்காந்துருக்காரு அம்போன்னு. அடுத்த தீர்ப்பு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, நான் கோர்ட்டுக்கெல்லாம் வரமாட்டேங்க, நான் தான் பெரிய ஆள் உலகத்திலேயே, ஐநா சபையை நான் தான் உருவாக்கி கொடுத்துருக்கேன் அப்படிலாம் பேசிட்டு அலைஞ்சாரு. அது பெஞ்சு மரியாதையாக கோர்ட்டில் போய் உன்னோட ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணுன்னு அந்த டிஃபர்மேஷன் டிஃபர்மேட்ரி ஃபைவ் ஹண்ட்ரட்ல அந்த கேஸில் போக சொல்லிடுச்சு. அங்கேயும் அந்த அதையெல்லாம் அதெல்லாம் மறைச்சி இப்படி ஒன்றை பண்ணுறது. ஆகவே நீங்க எடப்பாடி பழனிசாமி நான் இப்பயும் பதிவு பண்றேன் இன்னைக்கு, ஏன்னா தேர்தல் கிட்ட வந்துட்டு இருக்கு, கூட்டணி ஒருத்தவங்களும் வரமாட்டாங்க. தேமுதிக பட்டாசு வெடிச்சிட்டு தூணு துப்பிட்டு போயிடுச்சு அன்னைக்கு, உன் கூட்டணியே வேணாம், சாவகாசமே வேணான்னு பிரதமரை புகழ்ந்து பேசியிருக்கு. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி இவெல்லாம் நாட்டுக்கு சீஃப் மினிஸ்டர் என்ன கிழிக்க போறான், உனக்கு என்னடா ஃபைனான்ஸை பத்தி தெரியும்னு அவன் கண்ணா அப்படின்னு பேசிட்டார் டாக்டர் அன்புமணி ராமதாஸ். ஆகவே அவரும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. இப்ப யாரோட கூட்டணின்னு தெருவில் அலைஞ்சிட்டு இருக்கிற நிலைமை ஏற்பட்டு.